Hello friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி மகாநதி சீரியல் எபிசோடில் வந்து செம்மையாக மெமரிஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மின்னலை படத்துலேருந்து வசீகரா சாங் போட்டு ஆடியன்ஸ் எல்லாமே பயங்கர செம்ம ஹாப்பிங்க. ஸோ அந்த கிளிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பர்டிகுலராக எஸ்பெஷலி அந்த டைரியில் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்துட்டு, என்ன இதில் பாப்பா மட்டும் இருக்கிறா, நான் எங்கே அப்படின்னு சொல்லி விஜய் கிட்ட கொஷின் கேட்கும்போது விஜய் அப்படியே கொஞ்சம் திக்குமுக்க ஆடி திணறாரு. யோ என்னையா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன என்ன சொல்கிற எங்கே அப்படின்னு ஒரு மாதிரி சூப்பர் ஸ்லாங்கில் வந்து கேட்கும்போது விஜய் வந்து அது நல்லா பாரு இருக்கிற அப்படி இப்படின்னு கன்வின்ஸ் பண்ணுறாரு. பட் அது வரையும் போது நீ ஹார்ட் உள்ளே இருக்கடா, அதனால வந்து அந்த வரலடா அப்படின்னு, ஓ நல்லா சமாளிக்கிறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பேபியை திங்க் பண்ணியிருந்த டைமு நீ கன்சியூ ஆகி அப்போ தான் எனக்கு தெரிஞ்ச டைம், அதனால வந்து அந்த டைமில் பேபி மட்டும் நான் பண்ணியிருக்கிறேன், நீ ஹார்ட்குள்ளே இருக்கிற எப்போவுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த க்யூட் கான்வர்சேஷன் நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம காவேரி வந்து ஒரு டைலாக் சொன்னாங்க. ஸோ ஒளிமயமான எதிர்காலம் என் கண்முன்னே தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு, என்னோடய எதிர்காலம் தெரிகிறது, தெரியுதா அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் வந்து சொல்லுவார். ஸோ அந்த கான்வர்சேஷன் டோட்டலாக வந்து செம்ம சூப்பராக வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் எஸ்பெஷலி இந்த வீடியோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.